There's new life in our worship. There's new life in our service.
உன்னத தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். ஏசாயா புத்தகம் அறுபத்தி ஆறாம் அதிகாரத்தில் உள்ள முதலாம் வசனத்தை ஒவ்வொரு முறையும் பார்க்கும்போது நான் மிகவும் அற்பமாகவும் சிறியவளாகவும் பலவீனம் உள்ளவளாகவும் உணர்கிறேன். அந்த வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி, நீங்கள் எனக்கு கட்டும் ஆலயம் எப்படிப்பட்டது, நான் தங்கியிருக்கும் ஸ்தலம் எப்படிப்பட்டது? மனிதனின் கைகளால் கட்டப்பட்ட தேவாலயத்தில் தேவன் இருக்க முடியாது என்ற உண்மையை பரிசுத்த ஆவியால் நிறைந்த ஸ்தேவான் சொன்னபோது அவன் கல்லெறிந்து கொல்லப்பட்டான். அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனத்திலிருந்து அறுபதாவது வசனம் வரை வாசித்து பாருங்கள். தேவன் எவ்வளவு பெரியவர் என்று அவன் அந்த வேதத்தை நம்பியதால் தேவனோ அவனுக்கு பரலோகத்தில் இருக்கும் இயேசுவின் தரிசனத்தை கொடுத்தார். மதம் நமக்கு பார்க்கவும் பின்னர் நம்பவும் கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் கிறிஸ்துவின் உண்மையுள்ள சீஷனாகிய ஸ்தேவான் தேவனுடைய வார்த்தையை நம்பியதால் அவன் மரிப்பதற்கு முன்பே தேவன் அவருடைய உண்மையான மகத்துவத்தை ஸ்தேவானுக்கு காட்டினார். அவன் இயேசு கிறிஸ்துவை போலவே தனது ஆவியை உருவாக்கியவரிடம் ஒப்படைத்துவிட்டு பின்னர் கண்களை மூடிக்கொண்டு மரித்தான். அறுபதாவது வசனத்தில் இதை காணலாம். இன்று காலை நான் உங்களிடம் கேட்கும் கேள்வி இதுதான். வேதாகமத்தின் இந்த தேவனை உங்கள் வாழ்க்கையில் தினமும் எவ்வளவு பெரிதாக நீங்கள் கற்பனை செய்கிறீர்கள்? சங்கீதம் நூற்றி நாலு இரண்டாவது வசனம், ஒளியை வஸ்திரமாக தரித்து வானங்களை திரையை போல விரித்திருக்கிறீர் என்று கூறுகிறது. இந்த வசனமும் என்னை மிகவும் பிரமிக்க வைக்கிறது. இவ்வுலக வாழ்க்கையின் சலசலப்புக்கு மத்தியில் நம் தேவன் எவ்வளவு பெரியவர் என்பதை நாம் தினமும் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதனால்தான் எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று தாவீது நூற்றி இருபத்தோராவது சங்கீதத்தில் எழுதியுள்ளார். நாம் வாழும் இந்த மாபெரும் பிரபஞ்சத்தை உருவாக்கியவர் வேதாகமத்தின் தேவனே என்பது வரலாற்றின் மிக பெரிய உண்மையாகும். அவரே நம்மையும் சிருஷ்டித்தவர். இந்த நித்தியமான தேவனை நாம் விசுவாசிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையும் அவருடன் பரலோகத்தில் நித்தியமாக இருக்கும் என்று உறுதியாக நாம் நம்பலாம். யோசித்து பாருங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.
There's new life in our There's new life in our service. The Spirit.